யாரு பொன்முடியா ஒருத்தர் மந்திரியா இருக்கார். அதை கலோக்கியலா சொன்னா என்ன சொல்லலாம்?
அண்ணே, அதை தமிழ்ல சொல்லுங்கண்ணே.
தங்க,
எங்களுக்கெல்லாம் கலோக்கியல் ஹிந்தி இங்கிலீஷ் எல்லாம் தெரியாதுண்ணே.
அது என்ன தங்க? நான் சொல்லலை
தங்க முடி.
பத்தியா, நீங்க வள்ளுவரே சொல்லியிருக்கார் அந்த வார்த்தை. ஆனா நான் சொல்ல விரும்பல. அந்த பொன்முடி என்ன பேசுறாரு? சைவம்னா வைஷ்ணவம்னா என்ன பொருள்னு தெரியாது அப்படின்னு ஒரு மந்திரி பேசியிருக்கான். அந்த மந்திரியை ஏன் ஸ்டாலின் அரசாங்கம் இன்னும் டிஸ்மிஸ் பண்ணலைன்னு கேட்குறேன். காரணம், ரெண்டு பெரிய இந்து சமுதாயத்தின் கிளைகள், சைவமும் வைஷ்ணவமும், அந்த ரெண்டு கிளைகளையும் விலைமாதர்களை அடையாளப்படுத்தி கேவலமாக பேசியிருக்கிற மந்திரியை ஏன் பதவியிலிருந்து இன்னும் நீக்கலை? நீக்கணும். நீங்கள் சொல்கிறீங்க நாங்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தின் இணை பொதுச் செயலாளர் பொறுப்பிலிருந்து எடுத்துட்டோம்னு. நான் கேட்குறேன், அறிவாலய ஓனரின் முதல் குடும்பத்தில் யார் 10 பாத்திரம் கழுவணும், யார் வீடு கூட்டணுங்கிறது உங்கள் உரிமை, அது மக்களுக்கு சம்பந்தப்பட்டது இல்லை. ஆனால் அரசியல் சட்டத்தின்படி வந்து பதவி பிரமாணம் எடுத்திருக்கிற நான் எல்லா மக்களுக்கும் விருப்பு வெறுப்பு இல்லாமல் பாரபட்சம் இல்லாமல் நடந்து கொள்வேன்னு வந்து பதவி பிரமாணம் எடுத்திருக்கிற ஒரு அமைச்சர் இந்த மாதிரி பேசினார்னா நீங்கள் அதுலேருந்து தானே எடுக்கணும். திமுக பொறுப்பில் இருக்கட்டும் அவர், நமக்கு என்ன வருது? அறிவாலயத்தில் காலையில் இன்னார் தான் அறிவாலயத்தில் பெருக்கி கூட்டி துடைக்கணும்னு பிஜேபிக்கு கவலையா? கவலை இல்லை. யார் வேணால் அறிவாலயத்தை கூட்டட்டும், பெருக்கட்டும், துடைக்கட்டும். அது யார் பண்ணினா நமக்கு என்ன? அது பொன்முடி பண்ணா என்ன, சிவா பண்ணா என்ன, அதை பற்றி நமக்கு அக்கறை இல்லை. ஆனால் அமைச்சராக இருக்கக்கூடியவர் இந்த மாதிரி பேசியிருப்பது ஏற்புடையதல்ல. அதனால் உங்கள் மூலமாக தமிழகத்தில் இருக்கின்ற அனைத்து ஹிந்து மக்களையும் நான் கேட்டுக்கிறேன், அந்தந்த ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுங்க. நம்ம புதுக்கோட்டை மாவட்டத்தில் இருக்கின்ற எல்லா போலீஸ் ஸ்டேஷன்லையும் கம்ப்ளைண்ட் கொடுங்க. எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து நாம் வழக்கு திறந்து இந்த பொன்முடியை கைது பண்ணுவோங்கிறேன் நான். பொன்முடி கைது செய்யப்பட வேண்டும்.